ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அசுர அமாவாசைக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சந்திக்க போறாங்க. அதாவது தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னாலேயே அது சூட்சும சக்தி நிறைந்த நாள், அதாவது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அமாவாசையில இருந்து தான் பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்து தான் பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இனி நடக்க போகுது என்று ஜோதிட ரீதியாகவும் பாத்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது. சோ இதற்கெல்லாம் நீங்க கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. முக்கியமாக ஜோதிட கணிப்புகள் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடக்க போவதாக இருந்தாலும் சரிங்க, அதை நாம ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே அறிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வருகின்ற பட்சத்துல அந்த பிரச்சனையை நம்ம ஈஸியா தவிர்த்து கொள்ளலாம். அதே போல ஏதாவது நல்லது நடப்பதாக இருந்தாலும் அந்த இடத்துல இன்னுமே நம்முடைய உழைப்பை அதிகமாக போடும்போது அந்த இடத்துல அதீதமான இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு ஜோதிட கிரகங்களுடைய அடிப்படையில இந்த அமாவாசைக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி தரப்போகுதா என்பது குறித்தும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்குங்க. அதோடு அமாவாசை அன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியமானது கிடைக்குங்க. இது இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு தை அமாவாசையானது இந்த முறை வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் ஜோதிட ரீதியாக சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட்டு பிப்ரவரி பதிமூணுக்குள்ள நிச்சயமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நிதி ரீதியாக முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான். மேசராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பண வரவானது ஓரளவுக்கு திருப்தி தருவதாகவே இருக்க கொடுங்க.
நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வகையில திருப்திகரமான சூழ்நிலைகளானது உருவாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல வசதி வாய்ப்புகளானது பெருக ஆரம்பிக்கும். வீட்டுல மகிழ்ச்சியான சூழலும் நிம்மதியான சூழ்நிலையும் உருவாக கொடுங்க. பெண்களால நன்மைகள் உண்டாகக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையானது வீடுகள்ல அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சகோதர வகையில உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உறவினர்கள் வழியில நிறைய நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வகையிலையும் நிலைமையானது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில இருக்க போகிறது. அதற்கு தகுந்தாற் போல நிதி ரீதியான ஆதாயத்தையும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். அதன் மூலமாக மட்டும்தான் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அந்த தேவைகளை நீங்க பூர்த்தி செய்தும் வைப்பீர்கள். இதன் மூலமாக குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலுமே உருவாகக்கூடிய வகையில தான் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. அவங்களின் மூலமாக பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, ஒரு பொண்ணு பாக்குறீங்க, இல்லைன்னா ஒரு மாப்பிள்ளை பாக்குறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு லேண்டு தேடிட்டு இருக்கீங்க, இப்படி உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலுமே அந்த தேவைகளை நிறைவேற்றி வைப்பதுல அவங்களுடைய பங்களிப்புமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவங்களுமே சில எதிர்பார்த்த விஷயங்களை பாத்தீங்கன்னா நல்லபடியாக முடித்து தருவதற்கு அவங்களுடைய சைட்ல இருந்து ரொம்பவே பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பானது காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. பெண்களால அதிகப்படியான நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில நீங்க பொறுமையாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை நீங்க சந்திக்கலாம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணமானது கைகூடி வரக்கூடிய வகையிலையும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு செய்யக்கூடிய வகையிலையும் நிலைமையானது பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பாத்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிகவுமே பாத்தீங்கன்னா அவசியமானதுங்க. சோ கைபேசிகளை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா கைபேசிகளாக இருந்தாலும் சரி, கையில ஏதாவது பணமோ இல்லைன்னா வந்து தங்க நகைகள் வைத்து இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே ஜாக்கிரதையாக நீங்க அந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணணுங்க. இல்லை என்றால் உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதை கூட பாத்தீங்கன்னா அந்த பொருட்களை இழப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரிங்க, மொத்தத்துல மேசராசி நேயர்கள் கையில எந்த பொருள் வச்சிருந்தாலும் சரிங்க, அதை கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. சோ அமாவாசைக்கு பிறகு இந்த விஷயங்கள்ல மட்டும் மேசராசி நேயர்கள் கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வாங்க.
மேலும் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுவதோடு அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க மேசராசி நேயர்களுக்கு. மேலும் சிலருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்க கொடுங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அடித்தளம் அமையக்கூடிய வகையிலையும் இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுடைய திறமையானது வெளிப்பட்டு அதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய அன்பை பெற்றுக்கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள்ல இது போன்ற பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே கூட பாத்தீங்கன்னா இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இப்போதே கிடைக்கும், ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இனி வரப்போகின்ற நாட்கள் அமையலாங்க. மேலும் தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபமானது கிடைக்க போகுதுங்க. ஸோ மேசராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் ஒவ்வொரு நாளையும் பாத்தீங்கன்னா நீங்க கவனத்தோடு, முழு முயற்சியோடு, நம்பிக்கையோடு உழைப்பை போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல மாற்றங்களையும் லாபத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சக போட்டியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்க முறியடித்து அதையும் பாத்தீங்கன்னா நீங்க சாதித்து காட்டுவீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையானது ஏற்படும் என்றாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ இல்லைனா புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக பாத்தீங்கன்னா தவிர்த்து கொள்வது ரொம்பவே பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு பதினைந்து நாட்களானது இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற வகையில பாத்தீங்கன்னா குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகளுமே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்திற்காக நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே பாத்தீங்கன்னா முழுமையாக அவங்களுமே ஏற்றுக்கொள்வார்கள். இது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடுவார்கள். அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்களால் அனுகூலமானது உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் மேசராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா நிலைமையானது ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக மேசராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே நல்லது எதிர்பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில ரொம்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது மேசராசி நேயர்கள் இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவானது அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்துவதோடு தொழில் ரீதியாக இனி வரப்போகின்ற நாட்கள் நம்ம முழுமையாக உழைக்கணும், அப்போதுதான் நமக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்து கொள்வார்கள். இனி வரப்போகின்ற இந்த அமாவாசையில இருந்து, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கையில வைத்திருக்கிற பொருளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதத்துல ஒன்று, நாலு, ஏழு மற்றும் பத்தாம் தேதி அருமையாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. சந்திராஷ்டமம் எதுவும் பெருசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. அதே போல மேசராசி நேயர்கள் உங்களுடைய கைகளால இந்த தை அமாவாசை நாள்ல காகத்திற்கு நீங்க செய்யக்கூடிய சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து எள்ளு சாதமாக பார்த்தீங்கன்னா அந்த காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ ஏற்பட்டு இருந்த பாவங்கள் நீங்கி பித்ரு தோஷமும் நீங்க ஆரம்பிக்கும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.